அனைவருக்கும் வணக்கம். நேத்தி சீமான் வந்து அந்த பனை மட்டையில், பனை ஓலையில் வந்து கல் குடிச்சதை நம்ம பார்த்தோம். அழகான ஒரு காட்சியாக இருந்தது. அவ்வளோ அழகாக குடிச்சிட்டு கையை உயர்த்தி காமிச்சார். அப்புறம் பனை பாலோடைய சிறப்பை பற்றி சொன்னார். இந்த பனைப்பால்னா கல்லை மட்டும் குறிக்காது, பதனியும் குறிக்கும். நேரடியாக அந்த இறக்கப்படுகின்ற அந்த ப பதனியில் வந்து கொஞ்சோண்டு இது போட்டுருவாங்க, சுண்ணாம்பு. அதுதான் பதநீர். அது வந்து ஆரோக்கியத்துக்கு நல்லது. பதநீரில் வந்து சுண்ணாம்பு இல்லாமல் அந்த நீர் வந்து கல் ஆகிடும். அது வந்து போதை தரக்கூடிய ஒரு வஸ்து. அதுவே போதை தானே கொடுக்குது, அதுவும் போதை தானே கொடுக்குது. இதில் ஒரு லிட்டர் குடிச்சாருன்னா மூணு லிட்டர் அவர் சொல்கிறது அதில் பொருளாதாரம் அது என்னென்னமோ அதை யார் ஏற்றுக்கலன்னு சொல்கிறா. அது ஒரு புறம் இருக்கட்டும். அடுத்தது வந்து ஒன்று சொன்னார் பாருங்க, இந்த மாட்டுக்கறி பற்றி சொன்னது வந்து ஒரு சர்ச்சைக்குரிய பேச்சாக நான் பார்க்குறேன். அதாவது மாட்டுக்கறி தின்றவன்லாம் கீழ் சாதி அப்படிங்கிற ஒரு வார்த்தையை பயன்படுத்தினார். பால் குடிக்கிறவன்லாம், மாட்டு பாலை குடிக்கிறவன் வந்து இடை சாதி, மாட்டு கறியை சாப்பிட்றவன் வந்து கீழ் சாதி, மாட்டு மூத்திரத்தை குடிக்கிறவன் மேல் சாதி. இப்படி தான் இந்தியாவில் கட்டமைச்சிருக்காங்கன்னு சொல்கிறாரு. இது கொஞ்சம் சிந்திச்சு பாருங்க, மிகவும் தவறான ஒரு சொல்லாக நான் பார்க்கிறேன். பாலை எல்லாரும் தான் குடிக்கிறோம். இறைச்சி, இந்த மாட்டு இறைச்சி வந்து கீழ் சாதின்னு சொல்லப்படுறவர்கள் மட்டும்தான் சாப்பிட்றாங்களா? இல்லவே இல்லை. நான் கண்ட வரையில் கிராமங்களில் வந்து எங்கள் காலகட்டத்தில் மாட்டுக்கறி சமைச்சது நான் பார்த்ததில்ல தஞ்சை மாவட்டத்தில். இதுதான் உண்மையில உண்மை. அடுத்தது நீங்கள் பார்த்தீங்கன்னா, இந்த தம்பிமார்களை உங்கள் பட்டாளமாக வச்சுருக்கீங்கள கூச்சல் குழப்பம் செய்யறதுக்கு, அவங்களுக்கு நீங்கள் என்ன சொன்னீங்க? மாட்டு இறைச்சி சாப்பிட்டுட்டு அப்படி நெஞ்சை நிமித்திட்டு வாடா ஆ ஊன்னு நீங்கள் என்னமோ வீர வசனம்னா அந்த பேசுனீங்களே, அப்போ உங்கள் தம்பிமார்கள் எல்லாம் மாட்டுக்கறி சாப்பிட்றவங்க எல்லாமே கீழ் சாதியா ஆ அப்படின்னு ஒரு கேள்வி வருதா இல்லையா? அதனால் இந்த மூன்று சொல்லியும் அப்புறம் மூத்த மாட்டு மூத்திரத்தை குடிக்கிறவங்க மேல் சாதினா எந்த மேல் சாதி? அது அவங்க உணவாக பயன்படுத்துகிறாங்களா? இதெல்லாம் கேள்விக்குறியாக சர்ச்சைக்குரிய பேச்சுகளை எப்பொழுதுமே பேசுகின்ற வகையில் பேச வருவதால் சீமான். அடுத்தது நெய் வந்து எரிக்கப்படுகிறது, பால் வந்து கொட்டப்படுகிறது, மூத்திரம் குடிக்கப்படுகிறது. இது கேட்கறது இந்த ரைம் வந்து நல்லா இருக்கு. இதை போல தான் நீங்கள் டயலாக் பேசி பேசி இளைஞர்களை வந்து மூளை செலவு பண்ணி அவர்களை சிந்திக்க விடாமல் செய்து விட்டீர்களாக தான் நான் கருதுகிறேன்.
நெய் எரிக்கப்படுற சாமிக்கு வந்து நெய்யெல்லாம் எரிக்கிறோம், அதுக்கு மட்டுமே நெய் பயன்படலையே. அதே போல் பால் வந்து சாமிக்கு அபிஷேகம் பண்ணுற கொட்டப்படுகிறது. மற்றபடி டீ காஃபிக்கு இல்லாத ஒரு குடும்பம் இருக்கான்னு சொல்லுங்கள். டீ காஃபி காலமாக பால் பயன்படுது. அப்புறம் மூத்திரம் குடிக்கப்படுதுன்னு சொல்கிறீங்க, எத்தனை பேர் குடிக்கிறாங்க? அது கொஞ்சம் நீங்கள் நாட்டு மக்களுக்கு சொல்லுங்கள், தெளிவுபடுத்துங்கிறது தான் என்னுடைய வேண்டுகோளாக இருக்கிறது. நீங்களும் சிந்தித்து பாருங்கள். நன்றி, வணக்கம்.